என் தங்கச்சி கல்யாணத்தை ஏன் நிறுத்திட்டீங்க? ஏன் நிறுத்திட்டீங்க? நான் ஒரு ரவுடின்னு தானே? எஸ் எஸ், நான் ஒரு ரவுடி, கொலகாரன், லூசு லூசு. பட் என்னோட இந்த நிலைக்கு யார் காரணம்னு உங்களுக்கும் தெரியும், இந்த சமுதாயத்துக்கும் தெரியும். சார், தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடாதீங்க. இந்த கல்யாணம் நின்னுடுச்சுன்னா மந்த்ராவை கல்யாணம் பண்ணிக்க யாரும் முன் வர மாட்டாங்க சார்.
அதுக்கு நாங்க என்ன பண்றது? தினமும் ரவுடித்தனமும் கொலைகளும் செஞ்சுக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருக்கிறவனி உன் தங்கச்சிய என் வீட்டு மருமகள் ஆக்கிக்கிட்டா எங்க வீட்டு மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாம் இல்ல பாழாயிடும். I say what are you talking?
Sir sir, நான் ஒரு ரவுடிங்கிறதுக்காக என் தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்திட்டா எப்படி சார்? சார், என் மந்த்ரா பச்சை குழந்தை சார், அவ மேல உயிரைய வச்சிருக்க சார். சார், வேற உங்க கால விழற, தயவு செஞ்சு என் தங்கச்சி வாழ்க்கையை பழக்கிடாதீங்க பிளீஸ்.
No, impossible.
அம்மா, திலீப்.
அப்பா, இவர் தங்கச்சி மந்த்ராவை நான் நேசிக்கிறேன். ரொம்ப நல்ல பொண்ணு. பாவம், அவ என்ன தப்பு பண்ணாங்கிறதுக்காக நீங்க இந்த மேரேஜ வேண்டாங்கிறீங்கப்பா.
உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? அந்த கேடுகட்ட குடும்பத்தில இருந்து அழைச்சிட்டு வந்து அவளை நம்ம வீட்டு மருமகளாக்கிக்கிட்டா நம்ம குடும்ப கௌரவம் அவ்வளவுதான்.
உன்ன மாதிரி கொலகாரனோட தங்கச்சி பொறுப்பா குடும்பத்தை ஒழுங்கா நடத்துவாங்கிறதுக்கு என்னையா guarantee? I say get out, get out from here.
அவ இந்த கொலகார யமதர்மா தங்கச்சி இல்ல, லெக்சரர் தர்மாவோட தங்கச்சி.
Sir sir please sir.
நாளைக்கு அதே இடத்துல அதே முகூர்த்தத்துல உன் மக என் தங்கச்சி கழுத்த தாலி கட்டணும். இல்லன்னா அதே முகூர்த்தத்துல உங்களுக்கு நான் சமாதி கட்டிடுவேன்.
வேண்டாம்ப்பா, அப்படி எதுவும் பண்ணிடாத. சீக்கிரமா ஒத்துக்குங்க.
ஒத்துக்கிறேன், நான் இதுக்கு ஒத்துக்கிறேன்.
இந்த அருவாளுக்கு இருக்கிற மதிப்பு மனுஷனுக்கு இல்லையே. ஏய், ஆனந்தராஜுக்கு போன் பண்ணு பண்ணு பண்ணு.
பண்றேன். மிஸ்டர் ஆனந்தராஜ், நான் திலீப்போட ஃபாதர் ராமமூர்த்தி பேசுறேன். நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். அதே முகூர்த்தத்துக்கு நீங்க எல்லா ஏற்பாடும் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ சந்தோஷம் தானே?
That's good. But one more thing, one more thing. என் அருவாளுக்கு பயந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு நாளைக்கு ஏதாவது என் தங்கச்சியை சித்திரவதை செஞ்சீங்கன்னா
பாத்தியாமா மந்திரா, தேவையில்லாத பிரச்சனையால் நின்று போன உன் கல்யாணத்தை தடபடா நடக்க ஏற்பாடு பண்ணிட்டாரு உன் மாமா. நம்ம குலதெய்வமா அவரு.
குலதெய்வம் இல்லப்பா அவரு, குல தெய்வம்.
மந்திரா,
அவங்க இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது உங்க தெய்வத்தோட பெருந்தன்மைக்காக இல்ல, எங்க அண்ணா யமதர்மாவுக்கு பயந்து. அன்னைக்கு இந்த வீட்டு சம்பந்தத்தை வெறுத்தவங்க இன்னைக்கு என்ன மருமகளா ஏத்துக்க ஒத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு காரணம் உங்க தெய்வம் இல்லப்பா, எங்க அண்ணா தர்மா. நாளைக்கு கல்யாணத்துக்கு எங்க அண்ணா வரலன்னா நான் நிச்சயம் தாலி கட்டிக்க மாட்டேன்.
ஜெகநாதா சார், நாளைக்கு மந்திராவோட மேரேஜ். அரெஸ்ட் பண்ணாதீங்க. Leave him, leave him, just leave him, that's all.
Sir, என்ன சொல்றீங்க?
புரியல? அது கொஞ்சம் மூளை வேணும். Welcome to the big man. Come on. Welcome Mister Ramachandran.
Hello Mister Ramraj, how are you?
Fine sir.
Welcome sir. Hello, please
வாங்க.
வணக்கம் சார். இது வரைக்கும் அந்த தர்மா இங்க வராததை நினைச்சா எனக்கு ஏதோ கொஞ்சம் சந்தேகமா இருக்கு சார்.
தரித்திரம் தரித்திரம்.
இன்னும் ரெடி ஆகலையாம்மா?
ஆயிடுச்சுப்பா. அப்பா, அண்ணன் இன்னும் வரலையா?
இல்ல, அவன் வரமாட்டான்.
யார் சொன்னாங்க வரமாட்டான்னு? அண்ணன் வரலன்னா நான் தாலி கட்டிக்க மாட்டேன்.
ச்சே, முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல. என்ன கல்யாணமோ என்ன சம்பந்தமோ. சீ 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 சீ, சரியான ரவுடி கூட்டமா இருக்கு.
ஏப்பா சும்மா எல்லாம் அவனு தப்புக்கு பாவம் அவன் என்ன பண்ணுவா?
போதும் வாய மூடுறா, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
எதுக்கு எதுக்கு பயப்படுறீங்க? நான் என் தங்கச்சி கல்யாணத்துக்காக வந்தேன். யாரையும் எதுவும் பண்ண மாட்டேன். உட்காருங்க, தயவு செஞ்சு உட்காருங்க பிளீஸ்.
ஆபீசர், அவரை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்கன்னா பாம்பு பிளாஸ்ட் ஆயிடும். இங்க இருக்கிறவங்க சாவுக்கு நீங்க காரணமாடாதீங்க. துப்பாக்கியை கீழே போட சொல்லுங்க. ஆபீசர்ஸ், துப்பாக்கி கீழே போட சொல்லுங்க. எல்லாரும் துப்பாக்கியை கீழே போடுங்க, கீழே போடுங்க.
ம்.
அண்ணா,
நீங்க நல்லா இருக்கணும். திலீப், இவ என் தங்கச்சி மட்டும் இல்லப்பா, என்னோட தாயும். கண் கலங்காம பாத்துக்க.
மந்த்ராவை கண் கலங்காம பாத்துக்கிறேன். சந்தோஷம் தானே?
Thanks Dilip, thanks lot. Mantra, ஏம்மா அழற? நோ, நீ அழக்கூடாது, அழக்கூடாது. இன்னையிலிருந்து உனக்கு புது வாழ்வு ஆரம்பமாகுது. சந்தோஷமா இருக்கணும். சரி சரி, that's good. Dilip, நான் வரேன்.
Thank you sir, thank you very much.
சீக்கிரம் வாங்க. Don't move. யாராவது வந்தீங்க பாம்பை பிளாஸ்ட் பண்ணிடுடா. டேய், I say move. வாங்க, சீக்கிரம் வாங்க. விடுங்கடா, விடுங்கடா.
போலீஸ்னா என்னையா? காக்கி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போலீஸ் ஜீப்லயோ ஜிப்சி வேன்லயோ ஸ்டைலா ஏறி உட்காந்துக்கிட்டு ஆபீஸ்க்கு வர்றதோட உங்க டியூட்டி முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சீங்களா? ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, 100 நூத்துக்கணக்கான ஜனங்க முன்னாடி கொலை பண்ண ஒரு ஆள் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணல. It's a shame.
Sir, அது
சும்மா பேசாதீங்க. உங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற சில நேர்மையான அதிகாரிகளை நீங்க பழி வாங்கிட்டு இருக்கீங்க. மேலதிகாரிங்கிற திமிர்ல அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, இல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. அப்புறம் வந்து காக் அண்ட் புல் ஸ்டோரி சொல்லுவீங்க. கமான் டெல் மீ, பிடிக்காம நீங்க என்ன பண்றீங்க?
சார், அவன் எங்க இருந்தாலும் கூடிய சீக்கிரம் அவனை அரெஸ்ட் பண்ணிடுறேன்.
அதுக்குள்ள இன்னும் நிறைய ஆளுங்களை அவன் கொன்னுடுவான். லுக், அந்த ஏசிபி ஹிட்லர் எங்க இருந்தாலும் இம்மிடியட்டா வந்து என்ன கான்டாக்ட் பண்ண சொல்லு Krishnamurthy.
Okay sir.
All of you can go now.
Jagannath, அந்த ஹிட்லர் திரும்ப அவன் பதவிக்கு வந்துட்டான்னா அவன் முன்னால நிக்கிறது ஒண்ணுதான், நம்ம செருப்பு எடுத்து மண்டையில அடிச்சுக்கிறது ஒண்ணுதாயா?
Don't worry sir, அந்த வெறிநாய் தர்மா எங்க இருந்தாலும் நான் அவனை பிடிச்சிடுறேன்.
ஏய், வாங்கடா இங்க. ஏய், யாரா நீங்க? இல்ல சார், நாங்க RC college student. RC college ஸ்டூடெண்ட்ஸா? ஏறுங்கடா ஜீப்ல. ஏய், ஏறுங்கடா ஜீப்ல.
ஏய் ஆனந்த், வாசம் தாங்க முடியலையா? நாத்தடிக்குதாடா உனக்கு?
சோபராஜ், எத்தனை நாள் தான் இப்படியே இதை வச்சிருப்ப?
ஏய், அந்த யம தர்ம சவத்துக்கு பாட கட்டுற வரைக்கும்.
இந்த பணத்தை அது வரைக்கும்.
ஏய் ஆனந்த், ஏய், அது போணுமா? அது போணுமா? எச்ச பொறுக்கி போனங்கன்னு சமாதி கட்டிடுவேன். லுக், அவன் ராக்கி, என் தம்பி, இந்த சோப்ராஜோட தம்பிடா அவன். ஏய் ஜாக்கிரதை, போனங்கன்னு சொன்ன.
சோபராஜ், நம்ம ரெண்டு பேருடைய லட்சியமும் ஒண்ணுதான். இந்த ஊருக்கு ஒரு தாதா தான் இருக்கணும், அது சோபராஜ். இன்னொருத்தர் இருக்கக்கூடாது. அந்த தர்மா எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்க நம்ம inspector Jagannath 4 RC college students arrest பண்ணி வச்சிருக்கான்.
ஏய், முதல்ல அந்த பசங்களை உதைச்சு உண்மையை கக்க வைக்கணும். ஏய், அதோட யம தர்மனுக்கு சுடுகாட்டுல ஒரு குழி தோண்ட சொல்லு. ஆ ஆ கோ கோ. ராக்கி ராக்கி ராக்கி, யம தர்மனுக்கு ஒரு குழி தோண்ட சொல்லிட்டேன். ராக்கி, கவலைப்படாத, அந்த நாயை தீர்த்து கட்டி.